அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. சூர்யாவுடைய ஐடியானால அந்த பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு ஒர்க்கை பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒர்க்குனால வந்து இன்னுமே வந்து நல்லாவே டெவலப் ஆகுது அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து. உடனே வந்து சந்தோஷப்படுறாங்க மகா இருந்துட்டு, சூர்யா நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு தெரியுது, ஏன்னா நீங்கள் முன்ன எப்படியெல்லாம் இருந்தீங்க, ஆனால் இப்போ இந்த அளவுக்கு டவுன் ஆகிட்டு இதுக்காக இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க மகா மகா கவலைப்படாத சரியான்றாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலையும் கண்டிப்பாக நம்ம முன்னுக்கு வந்துடுவோன்றாங்க. நம்ம இப்படி கவலைப்பட்டுட்டு இப்படியெல்லாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கண்டிப்பாக வந்து மேலே வர முடியாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சரியா, எல்லாத்தையுமே பார்த்துக்கலான்றாங்க. ஆனால் நம்ம எதிரிங்க நம்மளை மட்டும் ஏன் இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வாங்க. மகா இங்கே பாரு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்கன்றாங்க. அதெல்லாம் மேலே நம்ம தாண்டி வந்தால் தான் நம்ம ஜெயிச்சு தான் அர்த்தம் அப்படின்ட்டுலாம் சூர்யா சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் நம்மளுக்கு கை கொடுக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு சூர்யா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் கௌதம் டென்ஷனாக புலம்பிட்டு இருக்காங்க. டே கௌதம் என்னடாச்சாம்மா, சூர்யா ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணுறானம்மா, அது இல்லாத அது நல்லாவும் டெவலப் ஆகுதுன்னு சொன்னாங்கம்மா அப்படின்னுவாங்க. கேட்டு சித்ராவுமே ஷாக் ஆகுறாங்க. இதில் ஏதாச்சும் வந்து அவங்க சதி திட்டம் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.